எல்லாவற்றுக்கும் ரஜினியின் ஆசீர்வாதத்தை வாங்குவது பழக்கம். சீமான் கூட ரஜினியை அடிக்கடி சந்திப்பார், ரஜினியிடம் ஆசீர்வாதம் வாங்குவார். தமிழகத்தில் பாஜகவின் தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை ரஜினியுடைய கட்சியுடைய முதல்வர் வேட்பாளராக தான் முதல்ல அவர் அறிமுகமானார். அந்த வகையில் அவர் ரஜினிக்கு ரொம்ப க்ளோஸு. அவர் இப்போ இன்றைக்கி சரத்குமாருடைய மாமியார் டெத்துக்கு போகும்பொழுது நான் ரஜினியை சந்தித்தேன், ரஜினியை பார்த்து அடிக்கடி பேசிட்டு வருவேன் என்று கூறினார். அதே நேரத்தில் அவர் டிடிவி தினகரனையும் சந்திச்சிருக்கார். இந்த ரெண்டு சந்திப்புக்கும் இடையில் சேலம் மேற்கு மாவட்டத்தில் ஒரு பெரிய சம்பவம் ஒன்று பாஜக வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு நடந்திருக்கு. பாஜகவில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபது அணி இருக்குது. அந்த கட்சியை வந்து தேசிய தலைமை தான் கண்ட்ரோல் பண்ணுது. அந்த கட்சிக்கு சாதகமாக பல கட்சிகள் இருந்தால் கூட அவங்க தனி கட்சியாக தான் செயல்படுவாங்க. உதாரணத்துக்கு அர்ஜுன் சம்பத் வந்து பாஜகவுக்கு சாதகமாக இருக்கக்கூடியவர், அவர் தனி கட்சியாக தான் செயல்படுறாரு. அதே மாதிரி இந்து முன்னணி பாஜகவுக்கு சாதகமான அமைப்பு, அதுவும் தனி கட்சியாக தான் செயல்படுது. விஸ்வ இந்து பரிஷத்து அதுவும் பாஜகவுக்கு சாதகமான கட்சி, எல்லாமே தனி கட்சியாக தான் செயல்படும். அது எல்லாத்தையுமே ஆர்எஸ்எஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணும். அப்படி தான் இன்றைக்கி வரைக்கும் பாஜக கட்சி வந்து இயங்கிக்கிட்டு இருக்குது. அங்கே வந்து தனிப்பட்ட தலைவர் தனி தலைவர்களாக இருக்கிறவங்க வந்து தனிப்பட்ட முறையில் எதுவும் பண்ண முடியாது. நரேந்திர மோடி வந்து பிரதமராக இருக்கார். அவரு கூட எழுபத்தஞ்சி வயசில் அவர் போனோம் அப்படின்னு ஆர்எஸ்எஸ் முடிவு பண்ணிவிட்டா அவர் வந்து பிரதமர் பதவி விட்டு போகணும். ஆர்எஸ்எஸ் அமைப்பிலையும் பாஜகலையும் மிகப்பெரிய தலைவராக இருந்தவர் அத்வானி, அவரும் வந்து போகணும் அப்படின்றத வந்து ஆர்எஸ்எஸ் அமைப்பு சொன்ன உடனே அவரும் கிளம்பிட்டார். அது மாதிரி யஷ்வந்த் சின்ஹா, ஜஸ்வந்த் சிங், நிறைய பேர் வந்து கிளம்பிக்கிட்டே இருந்தாங்க. இதுதான் வந்து ஆர்எஸ்எஸ் அமைப்போட கண்ட்ரோல், பாஜக மேலே ஆர்எஸ்எஸ் அமைப்போட கண்ட்ரோலு. இது வந்து ஜனசங்கமாக ஆரம்பித்த காலத்திலேருந்து பெருசாக இருக்குது. ஆனால் அண்ணாமலையுடைய என்ட்ரி பார்த்திங்கன்னா அது வித்தியாசமான முறையில் வந்தது. அவர் ஆர்எஸ்எஸில் இல்லை, பிஜேபிலையும் அவர் இருந்ததில்லை. ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்தார், பிஎல் சந்தோஷோட அடியாளாக இருந்தார். அங்கே வந்து கர்நாடகாவில் எட்டு மந்திரிகளுடைய ஹனி ட்ராப் வீடியோக்களை வந்து பிஎல் சந்தோஷ் துணையோட அவர் எடுத்தாருன்ற அலிகேஷன்ஸ் வந்தது. இங்கே வந்தார், தமிழ்நாட்டுக்கு வந்தார், பாரதிய ஜனதா கட்சி துணைத் தலைவரானார். அப்போ கேடி ராகவனுடைய ஹனி ட்ராப் வீடியோவெல்லாம் ஒரு யூடியூபரை வச்சு எடுத்தார். இப்படி தான் அவர் அரசியல் கட்சிக்குள்ளே வந்தார். அவருக்கும் ஆர்எஸ்எஸ் அமைப்புக்கும் என்றைக்குமே சம்மந்தமாக இருந்ததில்லை. அப்படிப்பட்ட அண்ணாமலை வந்து திடீர்னு சேலம் மேற்கு மாவட்டத்தில் அண்ணாமலை ரசிகர் மன்றம் அப்படின்னு ஒரு மன்றத்தை வந்து தொடங்கியிருக்காங்க. சேலம் மேற்கு மாவட்டத்தோட பாஜகவோட கலை கலாச்சார பிரிவு தலைவர் ஏடி தங்கமணி, மேற்கு மாவட்ட தலைவர் ஹரிராமன் ஆகியோர் துணையோடு அந்த அமைப்பு துவக்கப்பட்டுள்ளது. அதாவது சேலம் மேற்கு மாவட்டம் பகுதியில் முழுக்க முழுக்க அண்ணாமலைக்கு ரசிகர் மன்றம் அப்படின்ற ஒரு அமைப்பு துவக்கப்பட்டுள்ளது. இதுவரைக்கும் பாஜகவுடைய வரலாற்றிலேயே இந்த மாதிரி ஒரு அமைப்பு துவக்கப்பட்டதில்லை. துவக்கப்படுகிற அமைப்புக்கு அங்கீகாரம் தர மாதிரி பாஜகவுடைய மாவட்ட தலைவராக இருக்கிறவரே அந்த விழாவில் கலந்துக்கிட்டதில்லை. இது வந்து அண்ணாமலை வந்து தனி கட்சி ஆரம்பிக்க போகிறார் அப்படின்றத உறுதிப்படுத்துது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அண்ணாமலைக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் எந்த தொடர்பும் கிடையாது. அண்ணாமலை வழக்கமாக பாஜக கட்சியில் இருந்தவரும் கிடையாது. அவர் வந்து முதல்வர் வேட்பாளராக ரஜினியால் முன்னெடுக்கப்பட்ட ஆளில் ஒருத்தர். அவரை வந்து பிஎல் சந்தோஷ் அவரோட ரெக்கமெண்டேஷனில் அவருக்கும் இவருக்கும் கர்நாடகாவில் அவர் அண்ணாமலை எஸ்பியாக இருந்தப்போ பிஎல் சந்தோஷுக்கு ஆதரவாக அவர் வந்து நிறைய வேலைகளை அவர் செஞ்சதுனால அவருக்கு பாஜகவுடைய மாநில துணைத் தலைவர் பதவியை தூக்கி கொடுத்தாங்க. அவர் ஒரு நாலு வருஷம் மாநில துணைத் தலைவராக இருந்தார். அந்த மாநில துணைத் தலைவராக இருந்தவர் வந்து செஞ்ச வேலைகள் எல்லாமே பாஜகவுக்கு எதிரான வேலைகளை தான் அவர் செஞ்சார். அவர் தன்னை வந்து திட்டம் போட்டு அவர் வளர்த்துக்கிட்டார். ஆருத்ராவில் ஒரு ரெண்டாயிரம் கோடி அடித்தார். மோடி கபடி லீக்கில் அடித்தார். அமலாக்கத்துறை ரெய்டு வரும்னு சொல்லிட்டு திமுக மந்திரிகள்கிட்ட எல்லார்கிட்டேயும் பணம் அடித்தார். இப்படி தன்னை பலப்படுத்திக்கிட்டே வந்தார். ஏகப்பட்ட சொத்துக்களை வாங்கி பெங்களூரில் குவிச்சார். மணல் மாஃபியாவை காரணம் காமிச்சு துரைமுருகன் கிட்ட ஒரு ஐநூறு கோடி ரூபா மணல் மாஃபியா கிட்ட அவர் வாங்கி குவிச்சார். தேர்தலில் நின்னப்போ ஒரு நூற்றம்பது கோடி ரூபா அதே மணல் மாஃபியா கிட்ட குவிச்சார். இப்படி ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் கோடி ரூபாய் வந்து முழுக்க முழுக்க சேஃப்டி பண்ணி அதை வந்து துபாய் மற்றும் லண்டனில் வந்து முதலீடு செய்கிறாரு. இங்கே வந்து அவங்க அவங்க மச்சான் சிவகுமார் வந்து இரநூத்தி பத்து கோடி ரூபாய்க்கு ஒரு மிகப்பெரிய செங்கற்சூளை தொழிற்சாலை அவர் நடத்துகிறாரு. அதை வந்து இன்கம் டேக்ஸ் ரெய்டுக்கு உட்படுத்தப்பட்ட ப்ராப்பர்ட்டி. சிவகுமார் வந்து இன்றைக்கி கொங்கு மண்டலத்திலேயே மிகப்பெரிய ஆளாக, மிகப்பெரிய ஃபைனான்சியராக, தொழிலதிபராக அவர் வந்து உருவாகி இருக்கார். இப்படி தன்னை பலப்படுத்திக்கிட்டே வந்த அண்ணாமலை வந்து அரசியல் ரீதியாக என்ன செஞ்சாருன்னா, டிடிவி தினகரனோட சேர்ந்தார். டிடிவி தினகரன் அவருக்கு ஒரு பெருந்தொகையை வந்து அவருக்கு கொடுத்துருக்காரு. அந்த தொகையை வச்சு அவர் வந்து சசிகலா ஒன்றுமே இல்லை, டிடிவி தினகரன் தான் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லியில் எஸ்டாப்ளிஷ் பண்ணார். டெல்லி தலைவர்கள்கிட்ட சொன்னார். இந்த டிடிவி தினகரன் வந்து சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களையும் செஞ்சார். அது அவருக்கு டிடிவி தினகரனுக்கு எதிராக நிற்கிறவர் வந்து எடப்பாடி. எடப்பாடியை வந்து கேவலமாக தற்குறி, அப்படிப்பட்டவர் இப்படிப்பட்டவர்னு பேசினார். அதிமுக எடப்பாடி தலைமையில் இயங்க ஆரம்பித்த உடனே அதிமுகவுக்கு எதிராக பேசினார், எம்ஜிஆருக்கு எதிராக பேசினார், ஜெயலலிதாவுக்கு எதிராக பேசினார். அதிமுக ஒன்றுமே இல்லை, எடப்பாடி தற்குறி, அவரெல்லாம் வந்து அதிமுக கட்சிக்கு தலைமை தாங்குவதா அப்படின்ற மாதிரி பேசினார். உள்ளாட்சி தேர்தலையும் பாராளுமன்ற தேர்தலையும் அவர் வந்து எடப்பாடி அணியோட கூட்டணி வைக்கலை. அவர் தனியாக அவர் டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சசிகலா, பாட்டாளி மக்கள் கட்சி, ஏசி சண்முகம், பாரிவேந்தர் இவங்களோட ஒரு தனி அணி அமைச்சு பதினெட்டு சதவீத வாக்குகளை வந்து அவர் வாங்கி காமிச்சார். அதிமுக வந்து பாஜகவுக்கு எதிராக நின்று பத்தொம்பது புள்ளி அஞ்சு சதவீத வாக்குகள் வாங்கும்போது இவர் பதினெட்டு சதவீத வாக்குகளை வந்து ஒரு தனி அணி அமைச்சு வாங்கி காட்டினார். அந்த நட்பு வந்து இன்றைக்கும் தொடருது. அண்ணாமலை சொன்னபடி கேட்டு டிடிவி தினகரன் வந்து எடப்பாடி பழனிசாமி முதல்வராக இருந்தால் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்றத அறிவித்தார். எடப்பாடி பழனிசாமி நாங்கள் ஏற்கனவே என்டிஏல இருக்கோம், எங்கள் அணிக்குள்ளே தான் அவர் வந்து இணையிறாருன்னு எடப்பாடி பழனிசாமியுடைய வருகையை வந்து முன்னறிவிப்பு செஞ்சவர் வந்து டிடிவி தினகரன். இப்படி முன்னறிவிப்பு செஞ்சவர் வந்து எடப்பாடி பழனிசாமி முதல்வர் வேட்பாளராக வராரு அப்படின்றத வந்து நாங்கள் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு அறிவித்தார். இதே எடப்பாடி பழனிசாமி வந்து முதல்வர் வேட்பாளரில் என்டிஏவை சேர்ந்த ஒருத்தர் தான் முதல்வர் வேட்பாளர்னு முதல்ல அமித்ஷா சொன்னாருன்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து அறிவித்தார். அந்த மாதிரி விஷயங்களை வந்து எடப்பாடி விஷய எடப்பாடிக்கு எதிராக இவங்க பண்ணும்பொழுது ஓபிஎஸும் டிடிவி தினகரனும் நாங்கள் என்டிஏவில் இல்லை அப்படின்றத வந்து அறிவித்தாங்க. இப்போது அவங்க என்டிஏவில் இல்லைன்றதை அறிவித்த உடனே இவர் மறுபடியும் அவங்கள வந்து டிடிவி தினகரனை வந்து என்டிஏவுக்கு கொண்டு வருவேன் அப்படின்னு இவர் அறிவிச்சிட்டு போயிட்டு நைட்டோட நைட்டாக ரகசியமாக பாதுகாப்பு ஏற்பாடுகள் எல்லாத்தையும் உதறி தள்ளிட்டு ரகசியமாக ஒரு வாடகை காரில் போயிட்டு டிடிவி தினகரனை சந்தித்தார். டிடிவி தினகரன் வந்து முழுக்க முழுக்க நீங்கள் தானே என்னை பாஜகவிலேருந்து வெளியே தள்ளினீங்க, என்னை வந்து ஜி கே வாசன் அப்பா மூப்பனார் நினைவு நாளைக்கு கூப்பிடல, அதே மாதிரி ஜான் பாண்டியன் நடத்திய மாநாட்டுக்கு கூப்பிடல, நீங்கள் தான் என்னை புறக்கணித்து எல்லாமே தள்ளினீங்க, நீங்களே இப்போ வந்து பேசுகிறீங்களே, பாஜக தான் என்னை வெளியேற்றிச்சு, பாஜகவே கூப்பிட்டா நான் உள்ளே வரேன் அப்படின்ற மாதிரி அவர் அவரோட அதிருப்தியை வெளிப்படுத்த, அப்படிலாம் நீங்கள் ஒன்றும் செய்ய வேணாம், நம்ம ரெண்டு பேரும் தனியாக கட்சி ஆரம்பிப்போம், நான் தனியாக கட்சி ஆரம்பிக்கிறேன், நீங்கள் இப்படியே கன்டினியூ பண்ணுங்கள், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து விஜய் கூட்டணியோடு போயிடலாம் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை பேசினதாகவும், அதன் தொடர்ச்சியாக தான் மேற்கு மாவட்டத்தில் அண்ணாமலை ரசிகர் மன்றம்னு ஒன்று ஆரம்பிக்கப்பட்டதாகவும் தகவல் வருது. இதுக்கு மேலே வந்து பாஜகவிலேருந்து ஏதாவது ப்ரெஷர் வந்தால் அவர் வந்து அந்த ரசிகர் மன்றத்தை கலைக்கிறதா கூட அற அறிக்கலாம். ஏற்கனவே அண்ணாமலை ரசிகர் மன்றம் என்ற பேரில் வந்து இன்டர்நெட்டில் ஆன்லைனில் ஒரு மிகப்பெரிய ஆட்களை வந்து அணிதிரட்டக்கூடிய ஒரு ஃபார்மை வந்து வெளியிட்டாங்க. அண்ணாமலை எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொன்னார். இப்போ வந்து வெளிப்படையாக போர்டு வச்சு ரசிகர் மன்றம்ன்ற அளவுக்கு வந்திருக்காங்க. அடுத்தபடியாக அவங்க கட்சின்ற அடிப்படையில் வருவாங்க. அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பித்தா அது வந்து பாஜகவோட ஒரு பிரிவாக ஆர்எஸ்எஸ் அங்கீகரித்த ஒரு கட்சியாக அது வருமா, இல்லை சிவசேனா மாதிரி இந்துத்துவத்தை முன்னிறுத்தின ஒரு கட்சியாக வருமானு தெரியல. இந்த கட்சி வந்து விஜய் கூட்டணியோடு போய் சேருமா, இல்லை டிடிவி தினகரனும் அண்ணாமலையும் மட்டுமே தனியணியாக நின்று கூடவே ஓபிஎஸ்சியும் சேர்த்து கொண்டு போவாங்களான்னு தெரியல. இந்நிலையில் ஓபிஎஸ் வந்து அதிமுகவில் சேர்றதுக்கான பேச்சுவார்த்தைகள் முடிவடைஞ்சு இன்னும் ஒரு வாரத்தில் அவர் சேருவார்னு சொல்லப்படுற சூழ்நிலையில் இந்த புது டெவலப்மெண்ட் வந்து வந்திருக்கு. அண்ணாமலையும் டிடிவி தினகரனும் ஃப்ரெண்டு. இந்த நட்பு தான் வந்து இன்னைக்கு இந்த கடந்த ஐந்து வருட அரசியலை வந்து தமிழகத்தில் தீர்மானிச்சிருக்கு. இந்த நட்பு வந்து முறிந்து விடாமல் பாதுகாப்பாங்க அப்படின்றதையும் எதிர்பார்க்குறாங்க. இந்நிலையில் இவர் வந்து குடும்பத்தோட மன உளைச்சலை போக்குறதுக்காக கொழும்புக்கு போகிறாரு. இவருக்கு எந்த விதமான கட்சி பதவியும் பாஜக தரலை, எந்த விதமான அரசு பதவியும் தரல. அரசு பதவியும் கட்சி பதவியும் இல்லாமல் இருக்கக்கூடிய அண்ணாமலை எதுக்காக கூட்டணியை போய் டிடிவி தினகரன் கிட்ட பேசணும் அப்படின்னு கேட்டால், அதிமுக பக்கத்துலேருந்து அவர் வாந்தி எடுத்த விஷயங்கள் தான் டிடிவி தினகரன் எல்லாமே, அதை அவர் தானே கிளியர் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவர் காசு வாங்கிட்டு டிடிவி தினகரனுக்காக பண்ண வேலைகள் தானே இவ்வளவும், அதை அவங்க அவர் தானே கிளியர் பண்ணணும்னு சசிகலா தரப்புலேருந்தும் சொல்கிறாங்க. ஆக மொத்தம் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தமிழக அரசியலை மறுபடியும் கலக்க போகிறாங்களா, இல்லை பாஜக அதிமுக கூட்டணியை கலைக்க போகிறாங்களா அப்படின்றத வரும் நாட்களில் நாம் தெரிந்து கொள்வோம். இந்நிலையில் அதிமுகவில் செங்கோட்டையன் வந்து எங்கே இருக்காருன்னு தேடினா அவர் வந்து பாலக்காட்டில் உட்காந்துருக்காராம். பாலக்காட்டிலேயே அவர் ஆயிரத்தி ஐநூறு பேர் அவரை வந்து சந்திச்சிருக்காங்க. நீலகிரி போகிறதுக்காக சேலத்துலேருந்து கோபி வழியாக தான் எடப்பாடி போயிருக்காரு. எடப்பாடியை வந்து சந்திக்கிறதுக்கு செங்கோட்டையன் வரல. கேட்டால் அவர் பாலக்காடுக்கு போனதாக வந்து ஒரு செய்திகள் வந்து சொல்கிறாங்க. இப்படி அதிமுகவில் ஒரு பக்கம் பிளவுகள் வந்து அதிகரிச்சுக்கிட்டே போகுது. இந்நிலையில் டிடிவி தினகரனும் அண்ணாமலையும் அதிமுக பாஜக கூட்டணியில் வந்து மேலும் பிளவுகளை ஏற்படுத்துறதுக்கான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் தேர்தல் நெருங்க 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 மொத்தம் எத்தனை கூட்டணி தமிழகத்தில் வரப்போகுது? ஏற்கனவே நாலு கட்சி கூட்டணி இருக்குது. அதிமுக பாஜக கூட்டணி, விஜய் கூட்டணி, திமுக கூட்டணி, நாம் தமிழர்னு இருக்குது. இப்போ வந்து அஞ்சாவது கூட்டணியாக டிடிவி தினகரன், அண்ணாமலை இவங்க கூட்டணி வந்து அஞ்சாவது கூட்டணியாக வருமா? அது ஓட்டுகளை பிரிக்குமா? எப்படியும் வந்து எடப்பாடி வந்து இந்த தேர்தலில் வந்து ஜெயிக்கக்கூடாது, எடப்பாடிக்கு எதிராக எத்தனை வேலைகள் செய்ய முடியுமோ அத்தனை வேலைகளையும் செய்யணும்னு அண்ணாமலை களமிறங்கியிருக்காரு. இந்த அண்ணாமலையை வந்து கட்டுப்படுத்துங்க, அண்ணாமலை இந்த மாதிரி ஏகப்பட்ட முயற்சிகளை பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்ற புகாரை வந்து எதிரொலிச்சுக்கிட்டே இருக்கார் எடப்பாடி. நான் எடப்பாடி புகாரெல்லாம் எங்கள் பாஜக மேலிடத்தில் கேட்க மாட்டாங்க, நான் பிஎல் சந்தோஷ் வந்து என் பேக்கெட்டில் வச்சுருக்கேன், பிஎல் சந்தோஷ் மூலமாக அதை நான் முறியடிப்பேன் அப்படின்னு அண்ணாமலை வந்து எடப்பாடிக்கே சவால் விட்டுக்கிட்டு இருக்காரு. இப்படி ரெண்டு பக்கமும் சவால் விடக்கூடிய இந்த நிகழ்வு எங்கே போய் முடியும் அப்படின்றது தெரியல. மொத்தத்தில் இவங்க வந்து அதிமுக பாஜக கூட்டணியை கபலீகரம் பண்ணுவாங்களான்னு தெரியல. அண்ணாமலை ரசிகர் மன்றம் வந்து மாவட்ட வாரியாக ஆரம்பிப்பாங்களான்னு தெரியல. ஏற்கனவே இன்டர்நெட்டில் ஓடின அண்ணாமலை ரசிகர் மன்றத்துக்கு இப்போது ஒவ்வொரு மாவட்டத்திலையும் கிளைகள் அமைக்கக்கூடிய ஃபிசிக்கலான ஒர்க்கு வந்து நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. இதுக்கு எல்லாத்துக்குமே அண்ணாமலையுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் நடக்காது. இவங்க ஆரம்பித்த இடமும் சேலம் மேற்கு மாவட்டம். சேலம் மேற்கு மாவட்ட பகுதியில் தான் வந்து எடப்பாடி தொகுதி வந்து அமைஞ்சிருக்கு. எடப்பாடியுடைய சொந்த மாவட்டத்திலேயே அண்ணாமலைக்கு ஒரு தனி ரசிகர் மன்றம் அப்படின்றது ஆரம்பிக்கப்பட்டது வந்து அண்ணாமலை கட்சிக்கான அடிப்படை காரணமாக இருக்குமா அப்படின்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இந்த ஒழுங்கீனமான நடவடிக்கையை வந்து பாஜக தலைமை எப்படி பார்க்கும், பாஜக தலைவர்கள் எப்படி பார்ப்பாங்க? எங்கே போனாலும் நயினார் நாகேந்திரனையும் எச் ராஜாவையும் மற்றவங்களையும் வந்து இந்த மாதிரி தலைவர்களுடைய ரசிகர் மன்றங்கள் ஆரம்பிக்கிறது வந்து சரியா அப்படின்ற கேள்வி வரும். இப்போது மோடி ரசிகர் மன்றம்னு ஒன்று ஆரம்பித்தா அது பாஜகவுக்கு ஒத்துப்பாங்களா? பாஜகவின் தலைவர்கள் அதை ஏற்பாங்களா? அதே மாதிரி அமித்ஷா ரசிகர் மன்றம்னு ஒன்று ஆரம்பித்தா அதை வந்து ஏற்பாங்களா? இப்போ மோடி வந்து நான் தான் பாஜக தலைவர், இனி வந்து ஆர்எஸ்எஸ் கண்ட்ரோல்லலாம் நாங்கள் இருக்க மாட்டோம், பாஜக தனி கட்சியாக இயங்கும், அந்த கட்சியின் தலைவர் மோடின்னு ஒரு அறிவிப்பு கொடுத்தா அது எப்படி இருக்கும்? இது எப்படி நடந்திருக்கு? இதுக்கு வந்து ரஜினி நடிகர் ரஜினிகாந்தோட ஆசி இருக்கா? ரஜினியை சந்திச்சுட்டு தான் இந்த வேலைகள்லாம் வந்து அண்ணாமலை பண்ணுறாரா? இது வந்து ரஜினியை வந்து இன்டைரக்டாக அரசியலுக்கு கொண்டு வரக்கூடிய ரஜினியின் ஆசியுடன் அண்ணாமலை அப்படின்ற மாதிரி வருமா? இது எப்படி போய் எங்கே போய் எப்படி முடியும்? ஆனால் மொத்தத்தில் வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்கு இது வெடிகுண்டாதான் அமையணும் அப்படின்னு பிஜேபிக்காரங்களே ரொம்ப பதட்டத்தில் இருக்காங்க. நன்றி, வணக்கம்.